நல்ல புத்தகங்களை வந்து எத்தனை தடவை நம்ம படிச்சாலும் அதோட நல்ல கருத்துக்கள் நம்மளை நல்ல மாதிரி மாத்துமே தவிர அதனால நம்மளுடைய நேரங்கள் வந்து செலவாவதில்லை. அதே போல நல்ல மனிதர்கள் பண்ற விடயங்களை நாங்க பாடங்களா எடுக்கக்குள்ள அதை பத்தி பேசக்குள்ள அது இன்னும் பல நல்ல விடயங்கள் அந்த பாசிட்டிவிட்டியை தான் உருவாக்கும். 1500 ரூபா காசு ஒரு 8, 7, 6 வருடங்களுக்கு முதல் அந்த 1500 ரூபா டியூஷன் பீஸை கொடுக்கிறதே குடும்பத்தின் பொருளாதார கஷ்டம் காரணமா கொடுக்க முடியாத ஒரு இடத்துல இருந்த இளைஞர் இன்று வந்து ஒரு நாள் தங்குவதற்கு 50,000 ரூபா காசு அதை வந்து கொடுத்து ஒரு பெரிய ஹோட்டல்ல நிக்கிறாங்க. அந்த ஹோட்டல் வந்து இலங்கையில இல்ல, இந்தியால இல்ல, ஏசியால இல்ல, யுனைடெட் கிங்டம்ல இருக்கு. ஆம்ஸ்டர்டாம் அப்படின்ற ஒரு இடம், நெதர்லாண்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல இருக்கு. அந்த ஹோட்டல்ல இந்த இளைஞர் இருக்கிறாரு. இந்த ஹோட்டலுக்கு இந்த வரலாறுகள் இருக்கு. இந்த ஹோட்டல்ல தளபதி விஜயண்ணா அவர்கள் 2021 இறுதி பகுதியில சில நாட்கள் வந்து இருந்திருக்காங்க. லோகேஷ் அண்ணா அவர்கள் அந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள், டைரக்டர்ஸ், சில கிரிக்கெட் வீரர்கள் வெக்கேஷன் போக நின்ன இடங்கள்ல யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த இளைஞர் அவரது கடின உழைப்பு, திறமையான அறிவு, ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க், இதன் மூலம் அவருடைய வாழ்க்கையை மாத்தி இருக்கார் அப்படின்னா இதுதான் வரலாறு. வரலாறு அப்படின்னுக்குள்ள பல பேர் பல வரலாறு பார்த்திருப்போம், பல பேரை இன்ஸ்பிரேஷனா வச்சிருப்போம், கதைகள்ல படிச்சிருப்போம். அப்ப அந்த படித்த நபர்கள் சில வேளை இப்ப இந்த காலத்துல இருந்திருக்க மாட்டாங்க. முடிந்தவர்களோட வாழ்க்கையத்தான் வரலாறா வந்து நம்ம ஒரு முன்னுதாரணமா வைக்கிறத விட நம்ம கண்ணுக்கு முன்னுக்கே ஒரு இளைஞர் வந்து, இல்ல ஒரு இளைஞி வந்து, இல்ல ஒரு நபர் வந்து பண்ணைக்குள்ள அவரது வாழ்க்கை பாதைகளை, அவரது சாதனைகளை பேசுவதன் மூலம், பாராட்டுவதன் மூலம், ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பதன் மூலம் அது பல உதாரணத்துக்கு பல கிருஷ்ணாக்களை உருவாக்கும், பல சாதனையாளர்களை உருவாக்கும். அந்த ரீதியில கிருஷ்ணா அவர்கள் அவர் அந்த ஹோட்டல் இன்று வர இருக்கின்ற வீடியோ தொடர்பாக ஒரு என்னது மனதில் தோன்றபடியத்தை சொல்றேன், சரிங்களா? அதே நேரத்துல இப்ப தளபதி விஜயன் அவர்களை பற்றி சொன்னபடியா ஜனனி மேம் அவர்கள் அவங்களுடைய ஒரு விடயமும் இருக்கு, சரிங்களா? இது வந்து ஒரு டாபிக். இன்னொன்னு வந்து ஜீ தமிழ் சரிகமப சீசன் 5 இலங்கை அம்பாறையை சேர்ந்த சபேசன் அவர்கள் அவர் சொன்ன விடயம் இன்று பல பேரால் பார்க்கப்பட்டு கொண்டு வருது. என்னுடைய வட்டாரத்திலும் பல பேருக்கு ஷேர் பண்ணேன். அப்ப மக்கள் வந்து அவருக்கு அவரது ஸ்பீச்சில இருந்து சொல்ற சில விடயங்கள், சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது விடயம் வந்து எஸ்கே. இப்ப எஸ்கே அப்படின்னாலே பல பேருக்கு கிருஷ்ணா அப்படின்னு தெரியுது அப்படின்னா, அதுவும் நாடு தாண்டி தெரியுது அப்படின்னா, அதுவும் 29 வயது இளைஞர் எஸ்கே அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பட நடிகர் இல்ல, கிரிக்கெட் வீரர் இல்ல, இல்ல வேற ஒரு பெரும் புள்ளி இல்ல. ஆனா இந்த இளைஞர் எஸ்கே அப்படின்னாலே கிருஷ்ணா அப்படின்னு தெரியுதுன்னா அப்ப அவரது சாதனைகள் தான் அந்த அளவுக்கு அவரது பேரை பிராண்டா வந்து மாத்திருக்கு. அப்படி இருக்கக்குள்ள பல பேர் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஏழையா பிறக்கிறது நம்ம தப்பு இல்லை, ஆனா ஏழையா சாகுறது நம்ம தப்பு அப்படின்னு. அதுவும் இந்த காலகட்டத்துல நீங்க முன்னேறதுக்கு எக்கச்சக்கமான விடயங்கள் இருக்கு. இந்த சோசியல் மீடியா அப்படின்னு ஒண்ணு, கையில ஒரு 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 ஜஸ்ட் ஒரு 15,000 ரூபா போன்ல கூட உங்களோட தலையெழுத்தை வந்து மாத்தலாம். உழைப்ப நீங்க டெடிகேஷனா சரியான முறையில போட்டீங்க அப்படின்னா. அப்ப அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் ஒரு பட்டதாரி. அப்ப அவர் அதை சரியா அவருடைய வாழ்க்கையை மாத்தி அமைச்சாரு. அதன் பலன் வந்து இன்று வந்து ஒரு ஆம்ஸ்டர்டாம் அப்படின்ற ஒரு இடம், பேர் சரியா சொல்றேன்னு தெரியல, தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம அண்ணாந்து பாக்குற இடத்துல ஒரு நடிகரால, ஒரு கிரிக்கெட் வீரரால, இல்ல ஒரு பணக்கார குடும்பத்துல பிறந்திருந்தா தான் இப்படியான இடத்தை வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு இருக்கக்குள்ள பல பிரபலங்கள் தங்கின ஒரு ஹோட்டல்ல ஒரு நாளைக்கு இலங்கை காசு 50,000 அப்படின்ற ரீதியில அவர் வந்து கொடுத்து இருக்கிறார் அப்படின்னுக்குள்ள, அவருடைய தலையெழுத்தை மாத்தி இருக்கார் அப்படின்னுக்குள்ள, இது வந்து வரலாறா நான் பார்க்கிறேன். நான் மட்டுமில்ல, பல இளைஞர்கள் பார்க்கிறார்கள். இந்த விடயத்தை நான் சொல்ல காரணம் என்னன்னா, இது வந்து மோட்டிவேஷனலா எடுத்துக்கணும். அப்படி மோட்டிவேஷனலா எடுத்துக்கக்குள்ளதான் நமக்கும் வந்து கிருஷ்ணாவை போல நம்ம ஆசைப்பட்ட விடயங்களை நம்மட வாழ்க்கையில நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாதிரியான விடயங்கள் அமையும் அப்படின்ற ரீதியில இதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன். சரிங்களா? அது மட்டுமல்லாம கிருஷ்ணா அவர்களுடைய அந்த இன்றைய காணொலிக்கு வெயிட்டிங். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனனி மேம் அவர்கள். இப்ப நம்ம 2022 to 2023 வரைக்கும் ஆக்ட்ரஸ் ஜனனி மேம் அவர்களை பத்தி பேசியிருப்போம். ஸோ அப்போ அவங்க பிக் பாஸுக்குள்ள வர முதல் வந்து ஒரு யூடியூபரா ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணாங்க. அப்ப அவங்க யூடியூப்ல காணொலிகளை போடக்குள்ள, இப்ப உணவு வீடியோக்களை ரிவ்யூ பண்ணக்குள்ள, இல்ல அப்படின்னா வேற யாரையாவது இன்டர்வியூ எடுக்கக்குள்ள, அந்த கமெண்ட் செக்ஷன்ல வயிறெறிகிற கூட்டம் வந்து நீ சாப்பிட்றதுக்கு தான் சரி, நீ இப்படி பண்றதுக்கு தான் சரி, உனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி. ஆனா இன்னைக்கு வந்து அவங்கள பார்த்து இப்படி சொன்ன வாய்கள் எல்லாம் வாயை பொத்தி கொண்டு இருக்கிற அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி இருக்கு. சரிங்களா? அதாவது அவங்க ஆசைப்பட்டாங்க த்ரிஷா மாதிரி வரணும், ஒரு ஹீரோயினா வரணும்னு. அதற்கு வழி வேற நாட்டுல இருக்காங்க, என்ன பண்ணலாம், கையில ஒரு போன் ஒன்று இருக்கு, அதுவும் வந்து ஒரு ஒரு பெரிய லட்சக்கணக்கான போன் இல்லை. ஆனா அவங்களுடைய திறமை, அந்த ஆர்வம் வந்து அவங்க ரீலுக்குள்ள, ஷார்ட்ஸ் வீடியோக்குள்ள அவங்களுடைய நடிப்பை காமிச்சாங்க, வீடியோக்கள் போட்டாங்க, நாடு தாண்டி அது ட்ரெண்டிங் ஆச்சு. Vijay TV Tamil Bigg Boss team கண்ணில் பட்டுச்சு, அவங்களுக்கு அழைப்பு போச்சு, பிக் பாஸுக்குள்ள வந்தாங்க. பிக் பாஸோட அவங்களோட கதை முடிஞ்சுது, முடிஞ்சிரோன்னு பல எரிச்சல் பிடிச்சவர்கள் இருக்கக்குள்ள வெளியில வந்து 70வது நாள் வெளியில வர்றாங்க. பிக் பாஸ் ஷோ விட்டு 71வது நாள் தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய லியோ படத்துல அவங்களை நடிக்க வைக்கிறதுக்கு லோகேஷ் அண்ணா அவர்கள் அவங்க இருந்த இடம் தேடி போறாங்க. சரிங்களா? இது நான் சொல்ல காரணம் என்னன்னா, உங்களுக்கு பிடித்த விடயத்தை எவனோட பேச்சையும் கேட்காம, எவனுடைய இந்த மனிப்புலேஷனையும் கேட்காம உங்களுக்கு பிடிச்சதை நீங்க நேசிச்சு பண்ணிக்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா சில பேருக்கு அது டக்குன்னு நடக்கும், சில பேருக்கு எப்பயாவது கண்டிப்பா அது நடக்கும். அதனால நெவர் எவர் கிவ் அப் அப்படின்ற ரீதியில ஒரு மோட்டிவேஷனலா ஆக்ட்ரஸ் ஜனனி மேம் அவர்கள், பிக் பாஸ் 6 தமிழ் ஜனனி அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு உதாரணமா எடுத்து நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா பல இன்றைய இளைஞர்களுக்கு கனவுகள் இருக்கு, அந்த கனவுகளை அடைவதற்கான வழிகள் எக்கச்சக்கமா இருக்கு, கையிலேயே இருக்கு, போன்லயே இருக்கு. அப்ப அதை சரியான முறையில பயன்படுத்தி கொள்ளுங்க, வாழ்க்கையில நல்லா வாங்க அப்படின்றதுக்காக ஒரு விடயம் ஒன்று. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சபேசன் அவர்கள். கண்டிப்பா இப்போ talk of the town Sabesan தான். அம்பாறையை சேர்ந்த சரிகமப ஜீ தமிழோட சபேசன் தான். காரணம் என்னன்னா, அந்த ஜீ தமிழ் மேடையில சபேசன் அவர்கள் பேசின வார்த்தை, அவருடைய கடந்து வந்த பாதைகள், அதன் மூலம் அவருடைய எண்ணங்கள், உணர்வுகள் அந்த மேடையில் ஒலித்ததில்லை. அவரை போல் இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள், இளைஞிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த வார்த்தைகள், வேதனைகள், வலிகள், ஏக்கங்கள், அதை வந்து சபேசன் அவர்களது குரல்கள் இருந்து பல லட்சக்கணக்கான குரல்கள் வந்து ஒலித்ததாத்தான் பல பேர் பார்க்கிறாங்க. இது வந்து நான் ஒருவன் மட்டும் அதை ஃபீல் பண்ணல, என்ன இல்லை, அதை பார்த்த எல்லாருமே ஏதோ ஒரு ரீதியில கண் கலங்கினார்கள் அவரை பார்த்து. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள சபேசன் அவர்களுக்கு, சபேசனை போல இருப்பவர்களுக்கு இல்ல சபேசன் அவர்களுக்கு அப்படி அந்த ஒரு நீ தொட்டா சரி வராது, நீ எல்லாம் சரியில்லை, எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம். இன்னொன்னு, நம்ம ஒரு துறையை விரும்புவோம், நமக்குள்ள ஒரு டேலண்ட் ஒன்று இருக்கும், அதை விரும்பாம பக்கத்து வீட்டுக்காரன் டாக்டர் ஆயிட்டான், இன்னொரு வீட்டுக்காரன் இன்ஜினியர் ஆயிட்டான், இன்னொருத்தன் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணியிருக்கான், இன்னொருத்தன் வந்து டாக்டரை கல்யாணம் பண்ணியிருக்கான், இன்னொருத்தன் வந்து பிள்ளைய பத்திட்டான், இன்னொருத்தனோட பிள்ளை வந்து அந்த பெரிய ஸ்கூல்ல படிக்குது அப்படின்னு அந்த ஃபோர்ஸ் பண்ணுவாங்கல்ல. அப்படிப்பட்டவங்கள்ட்ட மக்கள் கொமனா சொல்றது, நானும் சொல்ல விரும்புறது அப்படின்னு என்ன அப்படின்னா, அவர் அவர் வாழ்க்கை அவரவர் கையில, அவங்க அவங்களுக்குன்னு விருப்பங்கள் இருக்கும், திறமைகள் இருக்கும், அதுல வந்து அவங்கள வாழ விடுங்க. அடுத்தவன் இது பண்றான் அது பண்றான் அப்படின்னு நீங்களும் பண்ணாதீங்க. உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களுடைய உறவினர்களோ இல்ல உங்களுடைய நண்பர்களையோ திணிக்காதீங்க அப்படி என்பதுதான். சரிங்களா? சபேசன் இப்ப ட்ரெண்டிங்ல பல பேருக்கு முன்னுதாரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இப்படி நடக்குது, குடும்பத்துல இப்படி கஷ்டம் இருக்குது, இவ்வளவு தூரம் நம்மளை திட்டுறாங்க, நம்மளால இப்படி இருக்கு அப்படின்னு அவர் அந்த முயற்சியை கைவிட்டு இருந்தார் அப்படின்னா இன்னைக்கு இந்த சபேசனோட முகம் பல பேருக்கு தெரியாம போயிருக்கும். சபேசனோட உழைப்புகள் அப்படியே நின்றிருக்கும். அவருடைய வாழ்க்கை கூட விரும்பினதை அடைய முடியாம இத்தனை வருஷம் இனிமேல் வாழ்ந்தாலும் எப்படி எந்த வேலைக்கு போனாலும் நான் ஆசைப்பட்டது கிடைக்கலையே, இதை அடைய முடியலையே என்ற அந்த ஏக்கம் தான் மிஞ்சி இருக்கும். ஆனா அவருடைய முயற்சி இன்னைக்கு சபேசனை இவ்வளவு பெரிய ஒரு மேடையில கொண்டு வந்திருக்கு. பல பேரோட ஆதரவு ஒரு நாளே அவருக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா இதுதான் சொல்றது, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு, நெவர் எவர் கிவ் அப் அப்படின்னு. சரிங்களா? நம்ம ஒரு விடயத்தை விரும்பினோம் அப்படின்னா, ஒரு விடயத்தை நேசிச்சோம் அப்படின்னா அது வந்து எப்படியும் நமக்கு கிடைக்கும் அப்படி என்பதற்கு ஜீ தமிழோட சரிகமப சீசன் 5 சபேசன் அவர்கள் சிறந்த உதாரணம். இனி வருகின்ற எபிசோட் அவருக்காகவே பல பேர் பார்க்க இருக்காங்க. வாழ்த்துக்கள் சபேசன். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. பல பேர் கேட்டிருந்தீங்க, இன்னொருத்தர் வந்து வந்திருந்தாரு, அவர் வந்து தொடர்வாரா? யார் அப்படின்னா பிரசாந்த் அப்படின்றவர், யாழ்ப்பாணம் இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரசாந்த் அப்படின்றவர் இப்ப சரிகமப சீசன் 5ல இருக்காரு. அவருடைய நிலை எனக்கு தெரியல, அப்டேட் கிடைக்கல. விஜய் டிவியா இருந்தா நம்ம உடனே சொல்லிடுவோம். ஜீ தமிழ்ன்றபடி அவருடைய அப்டேட் எனக்கு என்ன மாதிரி தெரியல. நண்பர்கள்ட்ட கேட்டிருக்கேன். அப்படி ஏதாவது கிடைச்சதுன்னா நான் அவரை பத்தி நான் வந்து பேசுறேன். சரிங்களா? நன்றி.